Welcome to Weekend with V.
Hello friends, அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஜப்பானில் நாங்கள் எப்படி தமிழ் புத்தாண்டு கொண்டாடுறோம் அப்படின்றத பற்றி தான். யூஸ்வலாக இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் பட்டிமன்றம் பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி தான் போகும். ஏன்னா அங்கே லீவாக இருக்கும். பட் இங்கே வந்து வீக்கெண்டில் வந்தால் மட்டும்தான் எங்களுக்கு லீவு. வீக் டேஸில் வந்துச்சுன்னா யூஸ்வலாக ஒர்க்கிங் டேயாக தான் இருக்கும். அதனால் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே இருக்க தமிழ் சங்கம் வந்து ஸோ ஒரு வீக்கெண்டில் வந்து தமிழ் புத்தாண்டு வந்து எல்லோரும் சேர்ந்து கொண்டாடுற மாதிரி அரேஞ்ச் பண்ணுவாங்க. அப்படி அரேஞ்ச் பண்ணுறப்ப வந்து இந்தியாவிலேருந்து நிறைய செலிப்ரிட்டிஸ் எல்லாம் இங்கே கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ இங்கே வந்து இந்தியன் கம்யூனிட்டி வந்து, அதுவும் தமிழ் கம்யூனிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால எங்களால் வந்து ஈஸியாக வர செலிப்ரிட்டிஸ் கூட சேர்ந்து பேசுகிறதோ இல்லை ஃபோட்டோஸ் எடுக்கிறதோ அதெல்லாம் பண்ண முடியும். ரொம்ப பக்கத்துலேயே அவங்க கூட பார்க்குறதுக்கெலாம் முடியும். ஸோ அந்த மாதிரி இத்தனை வருஷத்தில் நான் எத்தனை செலிப்ரிட்டிஸ் பார்த்துருக்கேன், எந்த மாதிரி தமிழ் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போக போகிறோம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த ஃபோட்டோஸ் இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி எடுத்ததுனால அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்காது. ஸோ குவாலிட்டிக்காக மன்னிச்சிடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஜப்பானில் வந்து போன வருஷம் ஃபெப் மிட்லேருந்தே வந்து பெரிய பெரிய கேதரிங்ஸு, இந்த ஃபங்க்ஷன்ஸு அது எல்லாமே வந்து கொரோனானால ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நாங்கள் லாஸ்ட்டாக அந்த மாதிரி அட்டன் பண்ணது பார்த்திங்கன்னா பொங்கல் ஃபெஸ்டிவல் தான். ஸோ அந்த ஃபெஸ்டிவல் எடுத்த பிக்சர் தான் இது. போன வருஷம் தமிழ் புத்தாண்டு பார்த்திங்கன்னா வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணோம். எங்கேயும் வெளியிலலாம் போக முடியாது. அப்போல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்த டைமு. தமிழ் சங்கம் நடத்தின செலப்ரேஷன் வந்து நான் லாஸ்ட்டாக கலந்துக்கிட்டது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான். ஸோ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்பெஷல் சீஃப் கெஸ்ட் வந்திருந்தாங்க. வேறு யாரும் இல்லை, ஆக்டர் சூரி தான். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அவரை பார்த்தது. சூப்பர் சிங்கர்ஸ்லேருந்து நிறைய சிங்கர்ஸ் வந்திருந்தாங்க. சிங்கர் மனோ அவங்க வந்திருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அந்த பாவம் கணேசன் சீரியல் விஜய் டிவியில் வருதுல்ல, அதோட ஹீரோ அவரும் வந்து வந்திருந்தார். சில நிகழ்ச்சிகள்லாம் பண்ணுவாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்க கூட நம்ம ஃபோட்டோஸும் எடுத்துக்க முடியும். ஜாப்பனீஸ் குரூப் இருக்காங்க. அவங்க எல்லா தமிழ் ஃபங்க்ஷன்ஸ்லேயுமே வந்து சூப்பராக டான்ஸ் ஆடுவாங்க, தமிழ் பாட்டுக்கு தான். ஸோ அவங்களோட ஹோல் குரூப் கூட சேர்ந்து நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அவங்க ஏற்கனவே ஒரு ஃபங்க்ஷனில் ஆடின கிளிப்பிங்கை நான் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன், பாருங்கள்.
நம்ம கடக்கும் வேடு நம்ம கரி சக்காடு செம்மண்ணு தெளிக்கும் ரோடு. சடுகுடு சடுகுடு சடுகுடு.
அதே ரெண்டாயிரத்தி பதினேழுலையும் நான் வந்து அந்த தமிழ் சங்கம் நடத்துகிற நியூ இயர் ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். ஸோ அந்த வருஷம் வந்து வெங்கட் பிரபு சார் வந்திருந்தார். அதுக்கப்புறமா வந்து சூப்பர் சிங்கர்லேருந்து திவாகர் வந்திருந்தார். அதுக்கப்புறம் சிங்கர் அனிதா வந்திருந்தாங்க.
அப்புறம் எங்களோட ஃப்ரெண்டு சிஹாரும் அவங்க ஹஸ்பண்ட் யூத்தோவுமே வந்திருந்தாங்க. ஸோ அது வந்து ஒரு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணி நம்ம வந்து ஃபுல் டே நல்லா டான்ஸு பாட்டெல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு வந்து வர்றது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் வசுவை தூக்கிட்டு போயிருந்தேன். அவள் பிறந்த ஐ மீன் ஒன் இயர் கரெக்டாக இருந்த டைம் அப்போ தான் போயிருந்தோம். ஸோ அந்த தடவையுமே வந்து எக்கச்சக்க செலிப்ரிட்டிஸ் வந்திருந்தாங்க. லொல்லு சபா டீம் இருக்குல்ல, அவங்க அப்படியே வந்திருந்தாங்க, எல்லாருமே வந்திருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கர் வந்து கிரிஷ் வந்திருந்தார். அதுக்கப்புறம் சிங்கர் மாலதி வந்திருந்தாங்க. அப்புறம் ரம்யா என்எஸ்கே அவங்க ரம்யா என்எஸ்கே அவங்க வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஒரு சூப்பர், என்ன சொல்கிறது, எனக்கு அது மறக்கவே முடியாது, ரொம்ப நான் பிளஸ்டாக ஃபீல் பண்ணது என்னென்னா விக்கு விநாயகம் சார் அவங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்க மடியில் நான் வசுவை உட்கார வச்சு ஃபோட்டோ எடுத்தது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நான் ஒரு ஃபீல் பண்ண ஒரு விஷயம். ரொம்ப அது ரொம்ப ஒரு நல்லா இருந்துச்சு. ஸோ அந்த கடம் அந்த இதை நான் வந்து இது வரைக்கும் கேட்டதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் அன்னைக்கு தான் கேட்டேன். அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. சாண்டி மாஸ்டர் வந்திருந்தார், அவரோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸுமே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த லொல்லு சபா டீம் வந்து அந்த லொல்லு சபாவில் பண்ணுற மாதிரியான விஷயங்களுமே வந்து அங்கே பண்ணாங்க. அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதை முடிச்சுட்டா நாங்கள் அப்படியே நான் எப்படியும் கிளம்புறதுக்கெலாம் பயங்கர லேட் ஆகிடும் அந்த ஃபங்க்ஷன்ஸ் முடிகிறதுக்கு. முடிச்சு அப்படியே கிளம்புனோம் நாங்கள். ரெண்டாயிரத்தி பதினாலு தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணது. ஸோ அந்த தடவை வந்து என்னோடய ஃபேவரட் சிங்கர் சூப்பர் சிங்கரில் வந்து பிரியங்கா தான். ஸோ அவங்க வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஆக்டர் மோகன், அப்புறம் ஆக்டர் அபிஷேக் அவங்க வந்தாங்க. அவங்களோட இன்ட்ராக்ஷன்லாம் இருந்துச்சு, இன்ட்ராக்ஷன் செஷன்லாம் இருந்துச்சு, அதுவும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து சல்சா மணி, அப்புறம் தேவி பிரியா அவங்களோட டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரோபோ சங்கர் வந்திருந்தார் அந்த இதுக்கு. அவரோட ஜோக்ஸை வந்து நேரடியாக கேட்குறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எப்படி அவர் இவ்வளோ நேச்சுரலாக காமெடி பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ இவர் வந்து ஜப்பான் ரஜினி ரசிகர் மன்ற தலைவர். ஸோ ஒரு இவரும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்துடுவார். அதே மாதிரி ரஜினி ஃபிலிம்ஸ் ரிலீஸ் ஆனப்போ அவர் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ வந்து இந்தியாவில் வந்து பார்ப்பார், இல்லைன்னா மலேசியாவில் அந்த மாதிரி எங்கேயாவது போய் பார்த்துட்டு வருவார். ஸோ அவருக்கு வந்து ரோபோசங்கர் வந்து மரியாதை பண்ணாங்க. ஆங்கர் விக்னேஷ் வந்திருந்தாங்க. அவங்க தான் வந்து அந்த ஷோவை வந்து ஆங்கர் பண்ணிட்டு பண்ணாங்க. ஸோ அது ஃபஸ்ட் இயருன்றதுனால எனக்கு வந்து அவங்க கூடலாம் போய் நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஷையாக இருந்துச்சு. ப்ளஸ் அந்த தடவை வெங்கடேஷும் என் கூட வரவே இல்லை, நான் மட்டும் தனியாக தான் போயிருந்தேன். ஸோ அதனால் ஜஸ்ட்டு வந்து அவங்கள அந்த ஃப அவங்களோட நிகழ்ச்சிகளை மட்டும் பார்த்து ரசிச்சுட்டு அவங்கள ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டேன். ஸோ இந்த ஃபங்க்ஷன் போயிட்டு தான் அதுக்கு அடுத்தடுத்த வருஷங்கள் வந்து நான் வந்து போகணும்னு ஆசைப்பட்டு ஒவ்வொரு வருஷமுமே நான் வந்து மிஸ் பண்ணாமல் போயிட்டுருக்கிறேன்.
ஸோ இந்த வருஷம் வந்து தமிழ் நியூ இயரும் நாங்கள் வீட்டில் தான் செலிப்ரேட் பண்ணோம். உங்களுக்கு எப்படி தமிழ் நியூ இயர் போச்சு, நீங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்கன்றதை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye.
Thank you for watching.